ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen Poorvardhனுடைய Chennai city February twenty twenty ஃபைவ்க்கான important and expected questions. ஓகேவா? நானும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், எல்லா லெவலுக்குமே important and expected questions only அப்படின்னு. அப்பவும் திரும்ப திரும்ப இது மட்டும் படித்தா போதுமா, இதில் இருக்கிறதுலையே ரெண்டு மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. எனக்கு என்ன ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ தயவு செய்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்க எனக்கு என்ன ஆன்சர் பண்ணுறதுனே தெரியல. ஓகேவா? I hope எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Okay, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நவீன் கத்திய சைனிகா த்ரீ. ஓகேவா? அதில் வந்து எது எதுன்னு சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. Second one, third one and fourth, fifth. இது எல்லாமே வந்து மேக்ஸிமம் எல்லா டைமுமே இம்பார்ட்டண்ட்டில் வந்துட்டே தான் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டண்ட். இது எல்லாமே மேக்ஸிமம் நம்ம எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோஸுமே இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நிபந்த சௌரப்ல அப்படியே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் தக்ஷின் கி கங்கா கோதாவரி, அப்புறம் மாதா பூமி, நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து ஹீனதா கிரந்தி. இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ஸ்கந்தகுப்த், அதில் வந்து சரித்திர சித்திரனில் first, sixth and seventh Bhattark Anantadevi, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு கபன், அதில் வந்து சரித்திர சித்திரனில் second one, fourth and fifth Ramanath, Dayanath, Deendayal, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எக்ஸாமுக்கு தயவுசெய்து நல்லா படிங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தேர்ட் பேப்பர் இருக்கு இல்லையா, அதனுடைய கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நம்ம today is a good day blogspot dot com, today is a good day Hindi blogspot dot com அப்படின்ற அதனுடைய லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுலேயே வந்து எல்லா கொஷின் ஆன்சர்ஸும், எல்லா எக்ஸாம்லேயும் கேட்கப்படக்கூடிய முக்கியமான கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே வித் ஆன்சரோட அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா போஸ்ட்டுமே இருக்குது. ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எல்லா கொஷின் ஆன்சர்ஸுமே இருக்கும். Praveen Poorvardhனுடைய எல்லா கொஷினுமே இருக்கும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு ஹிந்தி சாகித்யகா சம்ஷிப்த் இதிகாஸ், இதில் வந்து தேர்ட் கொஷின், அப்புறம் டுவெல்த்து பக்திகால் ஹிந்தி, நெக்ஸ்ட்டு நைன்டீன்த் ஆதுனிக் ஹிந்தி சாகித்ய. இது வந்து மேக்ஸிமம் எல்லா டைமுமே கேட்கப்படக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷினாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டீத் ஹிந்தி நிபந்த் சாகித்ய கே விகாஸ், இதுவும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு தக்ஷினி கத்தாயே, இதில் வந்து first one, third, fourth one and fifth, இந்த நாலுமே வந்து இம்பார்ட்டண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. Time வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லையா? ஸோ தயவுசெய்து இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணி நல்லா படிங்க. எல்லோருக்கும் ஹால் டிக்கெட் வந்தாச்சா? அப்புறம் உங்களுடைய படிக்கிற ப்ராசஸ் எப்படி இருக்குது? எல்லாமே முடிஞ்சா? இல்லை இன்னும் படிக்க வேண்டியது நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, all the best, bye.